இந்த உருளைக்கிழங்கு பொரியல் செய்வதற்கு அதிக நேரமெல்லாம் ஆகாது, குறைவான நேரத்திலே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சுவையான உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொரியல் பண்ணுறதுக்காக நாலு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கழுவி இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடானதும் மூணு ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பல்லாரி வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது உடம்புக்கு ரொம்ப அதிக ஆரோக்கியத்தை தரக்கூடியது தான். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த எண்ணெயிலே வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம சமைக்கும்போது காய்கறிகளை வந்துட்டு கழுவுனதுக்கு அப்புறமா வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லை நம்ம கட் பண்ணிட்டு தான் கழுவுறோம் அப்படின்னா உடனே நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ரொம்ப நேரம் தண்ணியில் இருந்துச்சு அப்படின்னா முழு சத்தும் நமக்கு வந்து கிடைக்காம போயிடும். இப்போ உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அதை வந்து பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த உருளைக்கிழங்குக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. எண்ணெயிலே வந்துட்டு நம்ம அப்படி லைட்டாக அப்படியே பெரட்டி பெரட்டி விடும்போது நல்லா வெந்துடும், சீக்கிரமாக வெந்துடும். மூடி வச்சு வேக வைக்கணும்னு கிடையாது. மூடி வச்சு வேக வச்சோம் அப்படின்னா மேலே உள்ள தண்ணி எல்லாமே அதில் வடிஞ்சு கிழங்கு வந்து கொஞ்சம் சத சதன்னு வர ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் ஓப்பன்லேயே வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி பெரட்டி விடலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு வந்துட்டு கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் இருக்கிறதுனால கொஞ்சமாக நம்ம பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பல் பூண்டு தோலோடே நல்லா நசுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் உள்ளே சேர்த்து நல்லா அப்படியே பெரட்டி விட்டுறலாம். இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த உருளைக்கிழங்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எப்போவும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் உள்ள எல்லாருமே வந்துட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த கிழங்கும் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் ரொம்ப சுவையாக இருக்கும். இதனோட காரத்தன்மைக்கு நான் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் உள்ளே சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இதையும் நல்லா பெரட்டி விட்டுறலாம். இப்போ இந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம பெரட்டி விட்டுட்டே இருக்கலாம். அந்த கிழங்கோட அந்த மிளகாய் தூள் எல்லாமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ கிழங்கும் நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு டூ மினிட்ஸில் நம்ம சிம்லே வச்சு லேசாக பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு மல்லி இலையை நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் தூவி விட்டுறலாம். இப்போ சுவையான உருளைக்கிழங்கு பொரியல் தயார். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.